எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து அம்மா அப்பா பார்க்க வடூர் தான் வந்திருக்கிறோம். கொஞ்சம் பழமெல்லாம் வாங்கிட்டு மட்டன் குழம்பு வச்சு தான் அப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கீரை இருக்குது, அதான் ஃப்ரெஷ்ஷாக தான் பறிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து இப்போ சைக்கிள்லாம் ஓட்டிக்கிட்டு பால்லாம் கொண்டு போகிறாங்களாம் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதான் திட்டுனேன், ஏன்ப்பா கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம்ல அப்படின்ட்டு, சும்மா உட்காந்து என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கலாம்.
இந்த கீரை ஃபுல்லாக நீ தானே ஒடிச்சது?
அப்புறம் என்ன பண்ணுறது, கிட்ட நல்லா தலை தலைன்னு இருக்குது. அந்த சைடு இந்த மரம் வந்து கீரைக்காக உள்ள மரம், காயும் காய்க்கும் இருந்தாலும் கீரை நல்லாயிருக்கும். அந்த காம்பவுண்டுக்கு அந்த சைடு இருக்குது, அது வந்து வெறும் காயாக தான் காய்க்கும், கீரை நல்லா இருக்காது அந்த மரத்து கீரை. இது கீரையும் நல்லாயிருக்கும், முருங்கை காயும் நல்லாயிருக்கும். வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்தாலும் வந்து கீரை பறிச்சுட்டு போவேன். கீரை, வாழை முட்டு இதே போல். இப்போ வந்து கீரை வந்து பறிச்சுட்டேன். வாங்க அம்மா அப்பா பார்க்கலாம். ம் இங்கே வரும் எங்கள் அம்மா. இப்போ தான் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு புல்லு அறுத்துட்டு இருந்தது அம்மா. இதோ புல்லு கட்டெல்லாம் வந்து இந்த பக்கம் கட்ட போகிறோம். மாட்டுக்கு மாடும் கன்றுக்குட்டியும் வந்து ஃபஸ்ட்டே மேய்ச்சிட்டு வந்து வெயில் வரதுக்குள்ளேயே வந்து கட்டியாச்சு. எங்கள் அப்பா பாருங்க, எங்கள் அப்பா பாருங்க, அப்பா வந்து இப்போ நல்லா இருக்குது. அதான் கேட்குறேன், நான் சைக்கிளே போகிறோமான்னு சொல்லிக்கிட்டு சிரிக்குது எங்கள் அப்பா. அது மாதிரிலாம் போகாதப்பா, உனக்கு ஈஸியாக இருக்கா மிதிக்க? கால் எப்படி வருது, வலிக்குதா இல்லையா? அந்த கால் வலிக்காதா? ஸ்பீடாக ஓட்டுறியா மெதுவாக ஓட்டுறியா? சுமாராக. ஆனால் அப்பா கொஞ்சம் தாங்கி தாங்கி தான் நடக்குது. ஆனால் சைக்கிளெல்லாம் ஓட்டிட்டு நான் பால் கொண்டு போயிடுவோமா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்குது அப்பா. காலையும் சாயந்தரமும் கொண்டு போய் டெப்போவில் கொடுத்துட்டு வரணும். அப்பாவுக்கு கால் முடியாதது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் வந்து எடுத்துகிட்டு போவாங்க காலையும் சாயந்தரமும். இப்போ வந்து நேரடியாக அப்பாவே போய் கொடுத்துட்டு வருது. வாங்க, பாத்திரமா எடுத்து வச்சுட்டியா? ஆ, இதெல்லாம் தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாத்தையும் எம்டி பாத்திரமா எடுத்துக்கிட்டேன். ஆ சரிப்பா. இதெல்லாம் உனக்கு ஈஸியாக சாப்பிட முடியும். பச்சை பழம், ஆரஞ்சு, சப்போட்டா இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி உள்ளதுப்பா. என்ன பண்ணுறீங்க?
அது ஏதோ மலையில இருந்த பழமாம்மா, காயாக தான் இருக்கா, நல்லா இருக்கா? அப்பா வந்து பார்த்தாச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து அப்பாவுக்கு வந்து பல்லு இல்லாதனால இதுதான் தான் ஈஸியாக சாப்பிட முடியும். ஆரஞ்சு, சப்போட்டா, இந்த பச்சை பழம் இதே போல் அதுதான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இதுதான் அதிகமாக அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறது. சரிப்பா, அப்போ நான் கிளம்பட்டுமா? ம்
ம்.
அப்படியே நின்று சிரிச்சுக்கிட்டு இருந்தது, அப்படியே முகம் மாறிடும் எங்கள் அப்பாவுக்கு.
ம். வாரத்துக்கு ஒரு நடை என் பொண்ணு வந்து பார்த்துட்டு போவாங்களா. இன்றைக்கி ஆட்டுக்கறி குழம்பு வச்சு கொண்டாந்துருக்கு. வாரம் வாரம் வந்து பார்த்து பார்த்துட்டு போவேன். எனக்கு தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவங்க அடிக்கடி வந்து பார்க்கறதுனால கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
அவ்வளோதாங்க. எங்களுக்கும் வந்து எதுவும் அங்கே அப்பா அம்மா விட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மனசு சங்கடமாக இருக்கும். அப்பாவுக்கு வந்து கோழிக்கறி பிடிக்காது. ஆட்டு தலைக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கோழி இதே மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதனால் எப்போ எடுத்தாலும் அப்பாவுக்கும் சேர்த்து தான் எடுத்து சமைச்சு கொண்டு வந்துடுவேன். இப்போ பசங்கள்லாம் ஸ்கூல் அனுப்பிவிட்டு தான் அப்பாவை பார்க்கறதே நானும் எங்கள் வீட்டுக்காரமும் வந்தோம். இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகிட்டு இப்போ நாங்கள் மறுபடியும் மன்னார்குடி தான் கிளம்பணும். அம்மா அப்பா வந்து பார்த்துட்டேன், ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பாய்.